பொங்கல் என்பது அறுவடை திருநாள் மட்டுமல்ல, அது உழவரின் உழைப்புக்கும் இயற்கையின் அருளுக்கும் செலுத்தும் நன்றியின் வெளிப்பாடு. பொங்கல் பானையில் இருக்கும் புதிய அரிசியானது தமிழர் பாரம்பரியத்தின் ஆயிரம் ஆண்டு கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்ன ஆயிரம் ஆண்டுகால வரலாறு? வாருங்கள், அறிந்து கொள்ளலாம். பொங்கல் என்றாலே நம் நினைவுக்கு வரும் முதல் விஷயம் பொங்கல் பானை, புதிய அரிசி, உழவரின் உழைப்பு. இந்த பானையில் இடப்படும் அரிசிக்கு பின்னால்தான் பெரிய சரித்திரம் ஒளிந்திருக்கிறது. உலகில் முதன் முதலில் பயிரிடப்பட்ட இரண்டு முக்கிய நெல் வகைகள் ஆசிய நெல் மற்றும் ஆப்பிரிக்க நெல் ஆகும். ஆசியாவில், குறிப்பாக இந்தியா மற்றும் சீனாவில் கிமு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நெல் சாகுபடி தொடங்கியது. ஆப்பிரிக்காவில் கிமு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் நெல் பயிரிடப்பட்டது. இந்த நீண்ட வரலாற்று பயணத்தில் இந்தியாவில் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் வகைகள் உருவானது என்பது நம்முடைய பெருமையாகும். சங்க இலக்கியங்களின்படி தமிழகத்தில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் இருந்துள்ளன. தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற டெல்டா மாவட்டங்களில் தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகின்றன. காவிரி நதியின் நீர் வளத்தால் ஒரு காலத்தில் இங்கு முப்போக சாகுபடி நடந்தது. இன்று பருவமழை குறைவு, நதி நீர் பிரச்சனைகள் காரணமாக உழவர்கள் பல சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். ஒரு காலத்தில் மறைந்து போன பாரம்பரிய நெல் ரகங்களை இன்றைய காலத்தில் சிலர் மட்டும் உயிர்ப்பித்து வருவது நம்பிக்கை அளிக்கிறது. வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் வழியை பின்பற்றி திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நெல் ஜெயராமன் நூற்றி எழுபது பாரம்பரிய நெல் வகைகளை மீட்டெடுத்துள்ளார். அதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த சிவரஞ்சனி சரவணகுமார் தம்பதியர் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வகையான நெல் ரகங்களை பாதுகாத்து வருகின்றனர். தமிழகத்தில் இதுவரை யாரும் பயிரிடாத ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பாரம்பரிய நெல் வகைகளை இவர் பயிர் செய்து சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் சாப்பிடும் ஒவ்வொரு அரிசி தானியத்துக்கும் பின்னால் உள்ள பாரம்பரியம், உழைப்பு, இயற்கை, அறிவு எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள வேண்டிய நேரம் இது.